Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to our channel. இன்றைக்கி வந்து இட்லிக்கு பச்சை பயிறு கிரேவி தான் ரெடி பண்ணியிருந்தோம். இட்லி, தோசை, சப்பாத்தி இது எல்லாத்துக்கும் இந்த கிரேவி வந்து நல்லா சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். இது நல்ல ஒரு ஹெல்த்தியான கிரேவி தான். பச்சை பயிறு உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது மாதிரி வந்து நம்ம கிரேவியாக சாப்பிடும்போது சில பேருக்கு அவிச்சு சாப்பிட்றது, புட்டு சாப்பிட்றது இதெல்லாம் பிடிக்காதுல்ல. ஸோ இந்த மாதிரி கிரேவியாக செஞ்சு கொடுக்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. நான் 2 பெரிய வெங்காயம் நைஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு, கருவேப்பிலை போட்டு வெங்காயம் போட்டுறணும். வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறமா ஒரே ஒரு தக்காளி தான் நான் எடுத்துக்கிட்டேன். அந்த தக்காளி நைஸாக கட் பண்ணி அதையும் அது கூட வணக்கிடணும். கொஞ்சம் உப்பு போட்டு வணக்கினா சீக்கிரம் வதங்கிடும். கொஞ்சமாக பூண்டு நச்சு அந்த வெங்காயத்து கூட போட்டுக்கிட்டேன். ஒரு 4 பல் பூண்டு. ஆல்ரெடி நைட்டே நான் ஊற வச்சுட்டேன்னா காலையில் வந்து குக்கரில் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருந்தேன். அதையும் இது கூட மிக்ஸ் பண்ணிவிட்டு தேங்காய் கூட மிளகு சும்மா 2 மிளகு தான் போட்டிருந்தேன். அப்புறம் வந்து கொஞ்சமாக சின்ன ஜீரகம், பெரிய ஜீரகம் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி தேங்காய் பேஸ்ட் அரைச்சிட்டு அந்த பேஸ்ட்டையும் இது கூட போட்டுட்டு 1 ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு சின்ன குட்டி ஸ்பூன் டீஸ்பூன் அது வந்து மஞ்சத்தூள், கொஞ்சமாக மல்லித்தூள் இது மட்டும் கலந்துட்டு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்து கொஞ்சம் நல்லா தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாம். நல்லா ரொம்ப கொதிக்க விடாமல் ஓரளவுக்கு கொஞ்சம் அந்த தண்ணி பதத்தோடு இருக்கிற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க கண்டிப்பாக. நான் இதான் ஃபஸ்ட் டைம் இது மாதிரி நான் ட்ரை பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னாடி இது மாதிரி நான் செஞ்சதில்லை. கருப்பு கொண்டக்கடலையில் சேம் இதே மாதிரி பண்ணியிருக்கோம். இட்லி, தோசை, குருமா, அந்த குருமா மாதிரி சப்பாத்திக்கு அதுக்கெல்லாம் தொட்டுக்கலாம். பச்சை பயிரில் நான் இதான் ஃபஸ்ட் டைம் செஞ்சுருக்கேன். சாப்பிட்டு பார்த்துட்டு எல்லாருமே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. வீட்டில் நல்லா விரும்பியும் சாப்பிட்டாங்க. கொத்தமல்லி தழை இருந்து தூவி இருந்தால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருந்திருக்கும். அது இருந்து தூவுனா ஃப்ளேவர் கொடுக்கும். நல்லா நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுக்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா குழந்தைங்கள்லாம் வந்து அவிச்சு கொடுக்குறதெல்லாம் சரியாக சாப்பிட மாட்டாங்க. இது மாதிரி செஞ்சு கொடுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you friends.